மக்களே, இப்ப என்னட்ட மட்டும் இல்ல, இந்த Bigg Boss Tamil பார்க்குற பல பேர்கிட்ட நீங்க வந்து உங்களுக்கு பிடிக்காத போட்டியாளர்கள் யார் அப்படின்னா, பிடிக்காத பிடிக்காத போட்டியாளர்கள் யார் அப்படின்னா கண்டிப்பா ஒரு டஃப்பான ஒரு இதாக தான் இருக்கும். கானா வினோத்தா இல்ல மாயா கிருஷ்ணன் அவர்களா, இதுல யாரை வந்து நம்ம சொல்லலாம், பூர்ணிமா அவர்களா, இதுல யாரை வந்து சொல்லலாம் அப்படின்னு வந்து நமக்கு ஒரு பெரிய ஒரு இது ஒன்று இருக்கும். ஏன்னா மூணு பேருமே ஒண்ணுக்கு ஒண்ணு சளைச்சவங்க இல்லை. அதுலயும் முக்கியமா கானா வினோத் அப்படின்றவர் வந்து எப்பயோ வெளியில போக வேண்டியவர், மூணாவது வீக்கே வெளியில போக வேண்டியவர். அவருடைய அரசியல் பிஆர் டீமு, அரசியல் இன்ஃபுளுன்ஸ் மற்றும் சாண்டி அவர்களுடைய பயங்கரமான ஒரு பிஆர் டீமு, பயங்கரமான ஒரு இன்ஃபுளுன்ஸ், அடுத்தது அந்த வறுமை என்ற ஒரு போலி காட்டு, அந்த வீடியோக்கள், ஜாதி என்ற ஒரு காட்டு, இதெல்லாம் வைத்துத்தான் அண்ணன் சர்வை பண்ணி கொண்டிருக்காரு இவ்வளவு நாளும். அப்படி இருக்கக்குள்ள Bigg Boss Tamil ஹிஸ்டரியில ஒரு த எந்த வித ஒரு பிக் பாஸுக்கு இருக்கிற அந்த தகுதி, பிக் பாஸுக்கு இருக்கிற அந்த தகுதி, பிக் பாஸுக்கு இருக்கிற அந்த தகுதி, அந்த தகுதி இல்லாம இவ்வளவு நாள் வந்த ஒரு நபர், ஒரு Bigg Boss contestant top சிக்ஸுக்குள்ள இருக்க வேண்டிய தகுதிகள் எதுவுமே இல்லாம உள்ளுக்குள்ள இருக்கிற ஒரே ஒரு நபர் அப்படின்னா கானா வினோத் இவ்வளவு இத்தனை சீசன்லையுமே. அப்ப அப்படி இருக்கிற நபர் வந்து அந்த பிரவீன் வந்தார், பிரவீன் ராஜ் அவர்கள். அவருக்கே வந்து அதை பொறுத்துக்கொள்ள முடியல, யாரா இருந்தாலும் முடியல. ஏன்னா அவ்வளவு திறமை இருக்கிறவங்க வெளியில ஒரு அரசியல் செல்வாக்கு இல்லாம, அந்த வறுமை அப்புறம் ஜாதி என்ற காட்டு இல்லாம திறமை இருந்து வெளியில போயிட்டாங்க. ஆனா இந்த ஆள் என்னன்னா மான ரோசம் சூடு சொரணை இல்லாம வறுமை என்ற ஒரு போலி காட்டை வச்சுக்கிட்டு, ஜாதி என்ற ஒரு காட்டை வச்சுக்கிட்டு, அரசியல் இன்ஃபுளுன்ஸை வச்சுக்கிட்டு, சாண்டி அப்படின்ற ஒருத்தருடைய பெரிய ஒரு இன்ஃபுளுன்ஸ் பிஆர்டிவை வச்சுக்கிட்டு வெக்கமே இல்லாம உள்ளுக்குள்ள இருக்கு. உள்ளுக்குள்ள இருந்தாலும் பரவாயில்ல, விடுற வார்த்தைகள் பட்டைகளை தடவுறது. நாற்பது வயசு குழந்தைக்கு அப்ப ஆஹ் அப்ப அப்ப அப்படி ஒரு கேவலமா ஒரு ஒரு மேச்சூரிட்டி இல்ல, ஒரு பண்பாடு இல்ல, பழக்க வழக்கம் சரியில்லை, வாயத்துல நான் கெட்ட வார்த்தை, பெண்களை எட்டி உதவுறது, Divya அவர்கள் எட்டி உதஞ்சது, கெமிங்கிட்ட சண்டை போட்டது, அரோராவை பத்தி கேவலமா பேசுறான். அதாவது நேத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாட்டுல வியானாவும் அரோராவும் அவங்களோட இஷ்டத்துக்கு ஒரு கேமராக்கு முன்னு பாடி கொண்டிருப்பாங்க. அதுல இவன் வந்து என்ன சுத்தி ரெண்டு வப்பாட்டி அப்படிங்கிற மாதிரி பாடுறான். நாற்பது வயசுங்க அவனுக்கு, ஒரு ஒரு பிள்ளை கப்ப. அப்ப இப்படி இது வேணும்னா எப்பயோ வெளியில போட்டிவன், என்ன என்னடா இது அப்படின்னு மாதிரி தான் கிடைக்கும் இவனை பார்த்தா. ஸோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள இந்த நபர் வந்து வெளியில போகணும்னு தான் ஒட்டுமொத்த மக்களும் விரும்புறாங்க. உள்ளுக்குள்ள இருக்க போட்டியாளர்களுக்கும் அதுதான் எண்ணம், இதெல்லாம் இருக்குதேடா சே அப்படின்ன மாதிரி. ஹோஸ்டோட பயங்கரமான சப்போர்ட் செல்ல பிள்ளை. ஆனா அப்படி இருக்கக்குள்ள Divya அவர்கள் இன்னைக்கு பண்ணாங்க பாருங்க சம்பவம். அதெல்லாம் எனக்கு Divya அவர்களை நினைக்க பாவமா கிடக்கு. அதே நினைக்க நினைக்கக்குள்ள Divya அவர்களுக்கு சப்போர்ட் பண்ண நினைக்கக்குள்ள பெருமையா கிடக்கு. இந்த கானா வினோத்ன்றவன் திவாகர் அவர்களை ஒரு மனுஷனாவே மதிக்கிறான் இல்ல. திவாகர் அவர்களை எல்லாரையுமே தான் எல்லாரையும் தான் அவன் மனுஷனாவே மதிக்கிறான் இல்ல. நான் தாண்டா வின்னரு, எனக்கு அவ்வளவு அரசியல் சப்போர்ட் இருக்குடா, சாண்டியோட செல்வாக்கு இருக்குடா, தொர்ரா பார்க்கலாம், ஹோஸ்டே என்னோட ஆள் தாண்டா, தொர்ரா பார்க்கலாம், என் அண்ணன் தாண்டா ஹோஸ்ட் அப்படின்ற ஒரு கேவலமான ஒரு திமிர்ல சுத்தி கொண்டிருக்கான். அடுத்தவங்களை மதிக்கிறானே இல்ல, மனுஷனாவே மதி பாக்குறான் இல்ல. அப்ப அப்படி இருக்கக்குள்ள Divya Ganesh மேம் அவர்கள் அவனுக்கு ஒரு அட்வைஸ் பண்றாங்க. ஆனா இன்னொரு பத்து நாள் தான் வெளியில இருக்கு, ஆ நீங்க வார்த்தைகளை விட்டுறாதீங்க, அடக்கி கொண்டுருங்க, அவங்க இப்படித்தான், அது அது நீங்க வாயை விட்டுறாதீங்க அப்படின்ற ரீதியில இவங்க தான் டைட்டில் வின்னர் Divya அவர்கள். அப்ப இவன் ஒரு போலி வின்போ, சரியா? அப்ப நீங்க நினைச்சு பாருங்க, உள்ளுக்குள்ள எல்லாருமே வந்து ஒரு போட்டிக்கு தான் வர்றாங்க. டைட்டில் ஐம்பது லட்சம் ரூபா காசு. அதுலயும் Divya அவர்களுக்கு எனக்கு தெரிஞ்சு Divya Ganesh அவர்கள் ஃபேஸ் பண்ண அளவுக்கு எந்த விதமான மன உளைச்சலோ இல்ல டாஸ்க்ல எஃபர்ட்டோ வீட்டு வேலைகளோ வீக்கெண்ட்ல நியாயம் கிடைக்காததோ வேற யாருக்குமே நடக்கல, Divya க்கு தான் நடக்குது. அப்ப அப்படி இருக்க கூட நான் Divya அவர்களிடத்துல இருந்திருந்தா என்னுடைய மனநிலை வேற மாதிரி இருக்கும். ஆஹ் முதல்ல நான் தாக்கு பிடிச்சிருப்பேன்னு தெரியல, போங்கடா நீங்களும் உங்களோட ஷோன்னு நான் ஓடி இருப்பேன். ஆஹ் இல்லைன்னா எனக்கு ரெட் கார்டை வாங்கிட்டு நான் போயிருப்பேன். என்னோட சம்பவம் அப்படி இருந்திருக்கு. பட் அந்த பொண்ணு இப்படி அநீதி நடந்தும், அதுவும் கானா வினோத்ன்றவன் அந்த மியூசியம் டாஸ்க்ல Divya அவர்களை எட்டி உதஞ்சி கெட்ட கெட்ட வார்த்தைகளால பேசி நாற்பத்தஞ்சு நிமிடம் லைவ் வந்து கட்டானது இந்த கேவலமானவன் பண்ண விடயத்தினால. அப்ப அதனாலதான் இவன்ட பேரை யாருமே சொல்றாங்கல்ல, வின்னர் யார் ஆக ஆகக்கூடும் அப்படின்னு இவனை ஒருத்தரும் மனுஷனாவே கணக்கெடுக்கல, ஏன்னா அவ்வளவு அசிங்கம் பண்ணியிருக்கான். அப்ப இப்படிப்பட்ட ஒருத்தங்கிட்ட Divya அப்படின்னுவாங்க, அவங்க சொல்றாங்க, அண்ணா நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்கன்னா இன்னும் பத்து நாள் தான் வார்த்தைகளை விட்டுறாதீங்கன்னா அந்த பொண்ணு சொல்லுதுன்னா தேவதரா இந்த Bigg Boss Tamil season nine இப்ப கூட ஓடிக்கொண்டிருக்க காரணம் Divya Ganesh அப்படின்ற ஒரே ஒரு நல்ல உள்ளம். அந்த உள்ளத்துக்காகத்தான் குடும்பங்கள் இந்த குப்பைகளை தாண்டியும் இந்த கோபுரத்தை பார்க்குது. Divya மேம் சிறப்பு. இது Divya அவர்கள் பண்ண சம்பவம் மக்களே, சரிங்களா? Divya அவர்கள் இருக்கிற இடத்துல இவனை போல நபர்கள் எல்லாம் ஷோக்கு வந்ததே ஒரு இதுதான். பழக்க வழக்கம் வேணும்டா, வார்த்தை கட்டுப்பாடு வேணும்டா, அதெல்லாம் இல்லைன்னா மனுஷன்ன்றதை விட மிருகம்னு சொல்லலாம். Divya கிட்ட படிச்சுக்கோ. ஆ மக்களை, நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க. Divya Ganesh the only one deserve the Bigg Boss Tamil season nine title. நன்றி. ஜியோ அண்ட் ஹாட்ஸ்டார்ல Divya அவர்களுக்கு ஓட்டை போடுங்க. ஓட்டை போட்டுட்டு மிஸ் கால் ஓட் போடுங்க. Divya அவர்களை பற்றிய நல்ல விடயங்களை சோசியல் மீடியால ஷேர் பண்ணுங்க. நீங்க பார்க்குற விடயங்களை ஷேர் பண்ணுங்க. இந்த Bigg Boss சீசன் நைனுக்கு மட்டும் இல்ல, இதுக்கு முதல் நடந்த Bigg Bossக்கும் சரி, இனிமேல் வரப்போற Bigg Boss சீசனுக்கும் சரி, Divya அப்படின்னு அவங்க வின் பண்ணாதான் அதை பார்க்க கூட நமக்கு ஒரு இது ஒன்று இருக்கும்ல, இந்த பாசிட்டிவிட்டி, நம்ம Bigg Boss தான் அப்படின்னு ஒரு இது, நம்ம மக்கள் தமிழ் நம்ம மக்களோட ஷோ அப்படின்னு சொல்ற எல்லா குவாலிட்டியுமே இனி ஒரு சீசன் வரைக்குள்ள இருக்கணும்னா அது Divya வின் பண்ணா மட்டும்தான். நன்றி.